ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Bigg Boss season நைனோட இன்னைக்கோட எபிசோட் ரிவ்யூ தான் மக்கள் பார்க்குறோம். இன்னைக்கு நூற்றி ஓராவது நாள் இன்னைக்கோட எபிசோட் ரிவ்யூ தான் மக்கள் பார்க்க போகிறோம். இன்னைக்கோட எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, முதல்ல வந்து கா காலையிலே வந்து வெளியே போன ஒரு ஹவுஸ் மேட் வந்து உள்ளே வராங்க மக்களே. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Sandra மக்களே. Sandra வந்து உள்ளே வராங்க மக்களே. உள்ளே வந்தோடனே எல்லாரும் ஃபீல் பண்ணி இதுன்றாங்க மக்களே. முதல்ல போயிட்டு அவங்க welcome பண்ணுறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தர்பீஸ் தான் மக்கள். தர்பீஸ்னா திவாகர் மக்கள். திவாகர் தான் ஃபஸ்ட்டு அவங்கள ஃபஸ்ட்டு கட்டுப்பிடிச்சி வர வைக்கிறாங்க மக்களே. அதுக்கு பிரச்சனை என்னன்னு சொல்கிறப்ப பர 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 முதல்ல போய் அவன் தாண்டா கட்டுப்பிடிக்கிறான் அப்படின்னு வந்து பிரச்சனை வந்து சொல்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இன்னொரு ஹவுஸ்மேட் வராங்க மக்களே. இன்னொரு ஹவுஸ்மேட்டு வராங்க மக்களே. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கானா வினோத்தன் வராங்க மக்களே. கானா வினோத்தன் வந்து வந்த உடனே நம்ம அமித் பார்க்க வந்து கானா வினோத்தனை அப்படியே பேட்டி சுற்றி இது பண்ணிட்டாங்க மக்களே. அதே பேசினாரு சொல்லி திடீர்னு வந்து நம்ம அரோரா டென்ஷன் ஆகிட்டோம் மக்களே. டென்ஷன் ஆகி சொல்லிங்கிறாரு, நீ தான் அவர் வெளியே அனுப்பிச்ச, நீ தான் அவர் அவர் சொல்லி நீ தான் வெளியே அனுப்பிச்சிட்ட அப்படின்னு கட்டி பிடிச்சி ஆயிராங்க மக்களே. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ஏய் நீ கட்டி பிடிச்சி ஆயுதுன்னு பார்த்தா.